நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்கிற நக்கீரனின் வாதம்தான் இந்து தர்மத்தின் அடிப்படை வேதாந்தம். கோபமும் ஆவேசமும் மனிதர்களுக்கு மட்டுமின்றி கடவுளர்க்கு வந்தாலும் அதற்குரிய பலாபலன்களை அவர்கள் அனுபவித்தே தீர வேண்டுமென்றே புராணங்கள் வலியுறுத்துகின்றன. மனிதர்களின் செயல்களுக்கு சில தருணங்களில் காரண காரியங்கள் இருப்பதில்லை. ஆனால் கடவுள்களின் செயல்களுக்கு ஏதோ காரண காரியங்கள் இருக்கவே செய்யும். தர்மத்தின் அடிப்படை உண்மைகளை உலகோர்க்கு உணர்த்த இறைவன் அவ்வப்போது நடத்திய நாடகங்களே நமது புராணக் கதைகள். அவற்றில் தொன்று தொட்டு தலைமுறை தலைமுறையாகச் சொல்லப்பட்டு வரும் கதைகளை வெவ்வேறு காலகட்டங்களில் பார்க்கும்போது புதிய தத்துவங்களும் கருத்துகளும் புலனாகின்றன. ஒரு காலத்தில் பிரம்மனுக்கும் சிவனுக்கும் ஒரே மாதிரி 5 தலைகள் இருந்தன. பிரம்மனின் படைப்பு திறன் அற்புதமானதாயிருந்தது. பூமி, உயிரினங்கள், மனிதர்கள் என அனைத்தும் உருவாகத் தொடங்கின. ஆனால் சிருஷ்டியில் வெற்றி பெற்றதும் அந்த சிருஷ்டிகர்த்தாவுக்கு அகங்காரம் பிறந்தது. பிரம்மா கூட தன்னை படைத்த நாராயணனை மறந்து விடுகிறான். சிவனை எண்ணவே இல்லை. இந்த அகங்காரமே பிரம்மனின் ஐந்தாவது தலை, ஆகாயத்தை குறிக்கும் தலையை பெரிதும் கனக்க வைத்தது. ஒரு நாள் பார்வதி தேவி தூரத்திலிருந்து பிரம்மனை சிவன் என தவறாக நினைத்து வணங்குகிறாள். இது சிவனுக்கு கோபத்தை ஏற்படுத்துகிறது. பிரம்மா தன்னை விட வேறுபட வேண்டும் என்பதற்காக சிவன் பிரம்மனின் ஐந்தாவது தலையை கிள்ளி எறிகிறார். அந்த தலை சிவனின் கரத்தில் ஒட்டிக்கொண்டு விடுகிறது. இதுவே பிக்ஷாடனரின் கையில் உள்ள கபாலம். பிரம்மனின் அகங்காரத்தை அழிக்கவே சிவன் அந்த செயலை செய்தாலும் அது பிரம்மஹத்தி பாபம் என்ற கடுமையான பாவமாகிவிட்டது. இதற்காக சிவன் பிக்ஷாடனராக மாறி பிரம்ம கபாலத்தை கையில் ஏந்தி பிச்சை எடுக்க புறப்படுகிறார். உலகனைத்திற்கும் போதனை அளிக்க, தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டு பாவத்தை நிவர்த்திக்க, தர்மம்தான் எல்லாவற்றையும் மேலாக நிற்கும் என்று காட்டும் பரம உண்மை. சிவபெருமான் பிச்சை கேட்டுக்கொண்டே பத்ரிநாதம் என்ற புனித தலத்திற்கு வருகிறார். அங்கே தவம் புரிந்த முனிவர்கள் தங்கள் கர்வமும் ஆணவமும் செருக்கையும் தானமாக அளிக்கிறார்கள். அதுவே சிவனின் கையில் உள்ள கபாலத்தை நிரப்புகிறது. இறுதியில் அந்த கபாலம் புனிதமான கங்கையில் விழுந்து அனைத்து ஆணவத்தையும் கடக்கிறது. பிக்ஷாடனராக பவனி வரும் சிவன் நம்முடைய அகங்காரத்தை சுமக்க வருகிறார்.
மதுரை, திருநெல்வேலி, காஞ்சி போன்ற சிவாலயங்களில் அவர் இந்த வடிவில் வழிபடப்படுகிறார். ஆணவம், கோபம், பொறாமை எல்லாம் நம்மிடமிருந்து நீங்கி நாம் சிவத்தை உணர வேண்டும். அதற்கான அழைப்பு இது. இந்த பிக்ஷாடனர் வடிவம் சக்தி, ஞானம், சன்மார்க்கம் மற்றும் ஆன்மீக சுத்தத்தை விளக்கும் அழகிய உருவம். ஒரு தலை எடுத்ததற்கே தண்டனை பெற்ற சிவன். நாம் செய்யும் தவறுகளுக்கு நாமே எப்படி பொறுப்பேற்க வேண்டும் என்பதற்கான அழகிய ஆன்மீக சோதனை. இந்த கதையை பார்த்ததுக்கு நன்றி. உங்கள் கருத்துக்களை கீழே பகிரவும்.